அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் சம்சாத். இது மையத்து வீட்டுக்கு போனால் அங்கே அவங்க குளிப்பாட்டிட்டு ஹிந்து சகோதரர் இருக்காங்க. அவங்க வந்து குளிப்பாட்டினதுக்கப்புறம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அப்படி பார்க்காம இருக்கக்கூடாதா? அப்புறம் வந்து மையத்துக்கு சலாம் சொல்லலாமா?
அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு இறந்தவர்களுடைய வீட்டுக்கு நம்ம போகிறோம். இறந்தவங்க வீட்டுக்கு போகும் பொழுது குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அந்த பாடியை வச்சுருக்கிறாங்க. இறந்தவனை குளிப்பாட்டுவாங்கல்ல, வச்சுருக்கிறாங்க. அந்த பாடியை, அந்த உடம்பை முஸ்லீம் அல்லாதவங்க பார்க்கக்கூடாது, முஸ்லீம் மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சமுதாயத்தில் சொல்கிறாங்களே, அப்படி இஸ்லாத்தில் உண்டா அவங்க கேட்குறாங்க. இறந்து போன ஆட்களை குளிப்பாட்டிட்டோம்னு சொன்னால் இந்துக்கள் பார்க்கக்கூடாது, கிறிஸ்தவர்கள்லாம் அதை பார்க்கக்கூடாது, முஸ்லீம் மட்டும்தான் அதை பார்க்கறதுக்கு என்ன செய்யணும், அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது சரியான்னு கேட்குறாங்க. இது சரியில்லை. இப்படி இஸ்லாத்தில் எந்த ஒரு இடத்துல என்ன செய்யப்படலை, சொல்லப்படவே இல்லை. முஸ்லீம் அல்லாத ஒருவர் வந்து இந்த உடலை பார்க்கறதுனால பார்த்தாலே தீட்டுங்கிறதெல்லாம் ஒழிச்ச மார்க்கம் இஸ்லாம். பார்த்தா தீட்டு, தொட்டா தீட்டு அப்படிங்கிற கருத்தை எல்லாம் உலகத்தில் ஒழிச்சு கட்டின மார்க்கம் எது? இஸ்லாம். அப்போ நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு இந்து இருப்பார், அவர் நம்ம குடும்பத்தில் இறங்கி பழகியிருப்பார், அதை கடைசியாக போகும்போது பார்த்துக்கிட்டு நினைப்பார். அதை போய் பார்க்க எங்கள் மார்க்கம் தடுக்குதுன்னு சொன்னால், மார்க்கமே தடுத்தா நீங்கள் தடுக்கலாம். மார்க்கம் அப்படி தடுக்கிற மார்க்கம் கிடையாது, தடுக்கவும் இல்லை. அப்போ தடுக்காமல் இருக்கும்போது நீங்கள் தடுத்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு இஸ்லாத்தின் மீது வெறுப்பு வரும். ஏன்னா இப்போ காட்டு மிராண்டி போயில் உள்ள இது மார்க்கமாக, இது ஒரு செத்து போனாலும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, அப்படி வருமா இல்லையா? அவங்களும் நீங்கள்லாம் யார் இஸ்லாத்துக்கு பிற ரசூல்லாவுடைய வாரிசா? நீங்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறீங்களா எல்லாரும் ரசூல்லாவுடைய வாரிசா? இல்லை. அபூபக்கர் சித்திக்கு வாரிசா நீங்கள்லாம்? கிடையாது. நம்ம எல்லாருமே யார்? இந்துவாக இருந்தாலுக்கு தான். நான் யார்? நான்லாம் இந்த அபூபக்கர் சித்திக்கு உமர் ரலியல்லாஹு பரம்பரையா நான்லாம் கிடையாது. நம்மெல்லாம் யார்? நம்ம எல்லாருமே இந்துக்களாக தான் இருந்திருப்போம். ஒரு 2-3 தலைமுறைக்கு முன்னாடி, ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முனியம்மாவோ கற்பாயோ உங்கள் அம்மா இருந்திருப்பாங்க. வழங்குதா? ராமசாமி கந்தசாமியோ உங்கள் தகப்பனாராக இருந்திருப்பார், பாட்டனாராக இருந்திருப்பார், முப்பாட்டனாராக இருந்திருப்பார். அவங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஏன் வந்தாங்க? இஸ்லாம் வந்து ஒரு நல்ல மார்க்கம்னு விளங்கி தான் வந்தாங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? நம்ம செய்கிற அநியாயத்தினால இஸ்லாத்தை விரும்புறதுக்கு பதிலாக வெறுக்கிற மாதிரி நம்ம போகிறோம். நம்ம நடவடிக்கை எப்படி அமைஞ்சிருது? பிற மதத்துக்காரங்க நம்மளை பார்த்தாங்கன்னா நம்மளை பார்த்து இஸ்லாத்தை விரும்பணும். நம்மளை பார்த்துவிட்டு முஸ்லீம்னா பாரு எவ்வளோ எவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறாங்க, எவ்வளோ அன்பாக இருக்கிறாங்க, எவ்வளோ கரெக்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி, எவ்வளோ மத வெறி இல்லாமல் இருக்கிறாங்க, எல்லாரையும் சகோதரர்களாக பாவிக்கிறாங்க அப்படின்னு தான் ரசூல்லா காலத்தில் இஸ்லாம் வளர்ந்துச்சு. உங்கள் முப்பாட்டன் இஸ்லாத்துக்கு வந்ததும் அதனால தான் இஸ்லாத்துக்கு வந்தார். உங்கள் முப்பாட்டம் வந்தனால நீங்கள் முஸ்லீமாக இருக்கிறீங்க. எங்கள் முப்பாட்டம் இஸ்லாத்துக்கு வந்தனால நான் முஸ்லீமாக இருக்கிறேன். அந்த காலத்தில் இப்படி செஞ்சுருந்தாங்கன்னு வைங்க, அவர் வந்திருக்க மாட்டோம், நம்மளும் வந்திருக்க மாட்டோம். அல்லாஹ் காப்பாத்தினா நமக்கு அந்த பாக்கியம் தந்துட்டான். அதனால இஸ்லாம் வந்து இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாதுலாம் தடுக்க கிடையாது. தாராளமாக என்ன செய்யலாம், யார் வேணாலும் பார்க்கலாம். இறந்து போன உடலை வந்து பார்க்கிறதுக்கு என்ன இல்லை, எந்த ஒரு மத அடிப்படையில் அல்ல சுத்தம் இல்லாதவங்க பார்க்கக்கூடாது, குளிப்பு கடமையானவங்க பார்க்கக்கூடாது, மாதவிடாய் நேரத்தில் பார்க்கக்கூடாது, ஒழு இல்லாதவங்க பார்க்கக்கூடாது, எல்லாம் பொய். அது ஒழு இல்லாதவங்க தொழக்கூடாதுன்னு இருக்கே தவிர இதுக்கு கிடையாது, சட்டம் கிடையாது. இதெல்லாம் இஸ்லாத்தில் உள்ளதாக இருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க, அல்லாஹ் ரசூலோ தடுத்திருப்பாங்க. நம்ம குளிப்பு கடமையான நிலையில் பக்கத்து வீட்டில் இருக்கிறோம், அழகாக போய் பார்த்துட்டு வரலாம். மாதவிடாயாக இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நெருக்கமான தோழி இருந்திருப்பாங்க, அவங்க மூத்தா போயிருப்பாங்க, நீ எல்லாம் பார்க்கக்கூடாது, இறந்து போனால பார்க்கக்கூடாது, இது ஏன் இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாது. எல்லாரும் பார்க்கலாம். வழங்குதா? இறந்து போன உடலை பார்ப்பதற்கு என்ன ஒன்று, குளிப்பாற்றம்ல, குளிப்பாற்ற பாடியை ஆம்பளை பொம்பளையோ, ஆம்பளை ஆம்பளை குளிப்பாட்டணும், உடலை குளிப்பாட்டுறோம் இல்லையா? ஆம்பளைய வந்து பொம்பளை குளிப்பாட்டக்கூடாது, பொம்பளைய ஆம்பளை குளிப்பாட்டக்கூடாது. குளிப்பாட்டும் போது மட்டும் யார் குளிப்பாட்டுக்குன்னு இறங்கி விட்டார்களோ அவங்கள தவிர மற்றவர்களுக்கு பார்க்காம மறைச்சிக்கிறணும். அதான் உடம்பை நிர்வாணமாகலாம் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் அனைவரும் எதுக்கு அதை பார்க்கணும்? குளிப்பாட்டுறவங்க பார்த்து தான் தீரணும். குளிப்பாட்டுறவங்க என்ன செய்யணும், உடம்பெல்லாம் தேய்ச்சி கீச்சி விடும் பொழுது பார்த்தா அது நிர்பந்தம், அது அவசியம்னு ஆயிடுது, அது தவிர்க்க இயலாது. அந்த குளிப்பாற்ற நேரத்தில் மாத்திரம்தான் முஸ்லீமும் இப்போ முஸ்லீம் இந்து முஸ்லீம்ங்கிற அடிப்படை இல்லை, ஒரு மனிதனுடைய மான பிரச்சனை அது. ஆம்பளை பொம்பளை அவங்களுக்குன்னு அந்த உடல் வந்து ஒரு மான பிரச்சனை. அதை வந்து எல்லாரும் பார்க்குறதை வந்து யாரும் விரும்ப மாட்டார்கள். குளிப்பாட்டுவது ஒரு கடமையாக இருக்கிறதுனால சுத்தமாக போகட்டும் அந்த உடல் அப்படிங்கிறக்காக 2 பேர் 3 பேர் இறங்கி என்ன செய்வாங்க, குளிப்பாட்டுவாங்க. எந்த 3 பேர், எந்த 4 பேர், எந்த 5 பேர் குளிப்பாட்ட போகிறாங்களோ அவர்களை தவிர மற்றவர்கள் குளிப்பாட்டும் பொழுது பார்க்கக்கூடாது. ஆம்பளை உடம்பையும் பார்க்கக்கூடாது, பொம்பளை உடம்பையும் பார்க்கக்கூடாது. அந்த குளிப்பாட்டுற ஆம்பளை மட்டும்தான் அந்த உடலை பார்க்கணும். குளிப்பாட்டி முடித்து ட்ரெஸ்லாம் போட்ட பிறகு முகம் மட்டும் தெரிகிற மாதிரி கொண்டாந்து வைப்பாங்க. இதை ஆம்பளை மையத்தை பொம்பளை பார்க்கலாம், பொம்பளை மையத்தை ஆம்பளை பார்க்கலாம், யாவது புருஷன் மையத்தை பொண்டாட்டி பார்க்கலாம், பொண்டாட்டி மையத்தை புருஷன் பார்க்கலாம், முஸ்லீம் அல்லாதவங்களும் வந்து முஸ்லீம் மையத்தை பார்க்கலாம். இதுக்கெல்லாம் மார்க்கத்தில் என்ன இல்லை, எந்த தடையும் குரானில் கிடையாது. தேடி தேடி பார்த்தாலும் குரானில் இப்படி அல்லாஹ் சொல்லவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்யலை, இது மாதிரி நமக்கு சொல்லலை. அடுத்தவங்க என்ன கேட்டாங்கன்னு கேட்டால், இறந்து போன ஒரு ஜனாசாவை பார்க்க போகிறோம், அவங்களுக்கு சலான் சொல்லணுமா? இறந்து போன ஒரு பாடியை பார்க்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும்னு சலான் சொல்லணுமான்னு கேட்குறாங்க. சலாம் வந்து உயிரோடு உள்ளவர்களுக்கு உள்ளதுதான் சலாம். இறந்தவர்களுக்கு சலாம் உண்டு. எப்போ உண்டுன்னு சொன்னால் அடக்கின பிறகுதான் உண்டு.
குபூர்னு தான் வருது. ஹதீஸில் எப்படி வருது? கபூரில் அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா அந்த கபூருக்கு நம்ம போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், கபராளிகளே உங்கள் மீது சலாம் உண்டாவட்டுமாக, இப்படி சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹ் நம்ம கற்றுத்தர்றாங்க. அப்போ கபருக்கு போன அடக்கம் செய்த பிறகு நம்ம அடக்க ஸ்தலத்துக்கு நம்ம போனால் அப்போ சலாம் சொல்லலாம்னு இருக்கு. உசுரோடு இருக்கும்போது சலாம் சொல்லலாம்னு இருக்குது. இந்த பாடி பூமியில் இருக்கும்போது சலாம் சொல்றதுக்கு என்ன இல்லை, குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ ஆதாரம் கிடையாது. இறந்து போனால் பாடியை வச்சிருக்கோம் இல்லையா, அது தூக்கிட்டு போய் அடக்கின பிறகு நீங்கள் சலாம் சொல்லிக்கலாம். உசுரோடு இருக்கும்போது சலாம் சொல்லலாம். மையத்துக்கு சலாம் சொல்லணுங்கிறது அங்கே போய் நின்று சொல்லாமல் போயிட்டு வர்றேன்னு சொல்கிறது மாதிரி அப்படிலாம் செய்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது.